சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கரூர் துயர சம்பவம், நாட்டை ஒழிக்கக்கூடிய இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து அங்க நேர்ல சென்று ஆதரவு தெரிவித்திருந்தாலும், குறிப்பாக அந்த சம்பவத்துக்கு முக்கிய காரணமான விஜய் அவர்கள் வந்து செல்லாதது வந்து தற்போது வரல ஒரு பேசுபொருளாகி கொண்டிருக்கிறது. அண்மையில கூட பார்த்தோம்னா ஒரு 20 லட்சத்தை கூட வங்கி கணக்குல வந்து செலுத்தியிருந்தாரு. அவர் போகாததுக்கான காரணத்தை வந்து பல்வேறு நபர்கள் வந்து பல விதமா அடுக்கி கொண்டிருந்தாலும், ஒரு பாதிக்கப்பட்ட நபரை கூட சந்திக்கிறதுக்கு விஜய்க்கு வந்து ஒரு துணிவு இல்லைன்னு பல கருத்துக்களை கூட வைக்கிறாங்க. விஜய் அவர்கள் வந்து தற்போது மழைக்காலம் தொடங்கிவிட்டது, இனிமே அவர் வருவாரா வரமாட்டாரான்ற மாதிரியான பல கேள்விகள் இருக்குது. நீங்க இந்த கரூர் சம்பவத்துல விஜய் அவர்கள் வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதுல விஜய் உடைய தவெக கட்சியினர் எத்தனை நடவடிக்கை எத்தனை நடவடிக்கை வந்து மேற்கொண்டார்கள், எப்படிப்பட்ட ஒரு அரசியலுடைய எந்த விதமான புரிதல் இல்லாம வந்து செயல்பட்டாங்க என்பதை நிறைய ஊடகங்கள் பேசி முடித்தாங்க.
ம். ஓகே. ம். ம்.
இப்ப இதுல லேட்டஸ்ட் அப்டேட் மட்டும் இதுல சொல்லுவோம்.
ம்.
சிபிஐ விசாரணை, சிபிஐ விசாரணை, சிபிஐ விசாரணை கோரி முடிந்து விட்டது.
Okay sir.
இப்ப என்னன்னா, லெட்டர் எழுதியிருக்கார் தவெக தலைவர் விஜய் அவர்கள்.
ம். ம்.
லெட்டர் எழுதியிருக்காரு, we will stand by you in every way during this difficult time அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஓகே. ம்.
நாங்கள் உங்களோட நாங்கள் நிற்கிறோம் எல்லா விஷயத்திலும், எவ்ரி வே, எந்த வழியிலும், டூரிங் this difficult time, இங்க அது கஷ்டமான சூழ்நிலையில நாங்க உங்களோடு இருக்கிறோம்.
ம். ம். ம்.
யாரு சொல்றா? Actor and Tamil TVK founder Vijay said in a letter to Sakthivel, a resident of Pudur village.
okay. okay. ம்.
அப்ப வந்து அவங்களுடைய ஒய்ஃப், டீனேஜ் டாட்டர் அதெல்லாம் எல்லாமே இறந்து போயிட்டாங்க.
ம்.
அவரு வந்து இந்த அவரு சக்திவேலுக்கும் சொல்லியிருக்கிறாரு. அவருடைய ஒய்ஃபும் போயிட்டாங்க, அவருடைய டீனேஜ் கேர்ளும் அவங்களும் இறந்து போயிருக்காங்க.
ம்.
ரெண்டு ஒரே குடும்பத்துல ரெண்டு பலி.
ஓகே.
நீங்க எந்த நின்றீங்க?
ம்.
20 லட்ச ரூபா நீங்க கொடுத்தாப்புல அது போகுமா? அது 20 லட்ச ரூபாய் நீ எப்படி கொடுத்துறீங்க?
ம். ம்.
நீ 20 லட்ச ரூபா கொடுக்கக்கூடிய இந்த பிச்சை காசுக்காக வந்து யாரும் என்ன செய்யல, அந்த தமிழ்நாட்டு மக்கள் அலையவில்லை.
ஓகே.
உங்கள்கிட்ட கருத்தியல் இல்ல, கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும்.
ஓகே.
இருந்தாலும் உங்களை நம்பி வந்த மக்கள், உங்களை பார்க்க வந்த பெண் பிள்ளைகள், மாணவர்கள், சின்ன குழந்தைகள், கிட்டத்தட்ட 11 குழந்தைகளை வந்து இழந்திருக்கிறோம்.
ம். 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 ம்.
ஓடி போயிட்டாரு. 1008 வியாக்கியானம் சொல்லிவிட்டு இது திமுக சதி.
ம்.
எங்க சதி?
ம்.
திமுக சதின்னு எல்லாமே இந்த அணில் குஞ்சுகள் வந்து போட்டுச்சு பாருங்க சமூக ஊடகங்கள்ல.
ஆமா. ம்.
ஒரு ஆதாரத்தை கொடுத்தாங்களா? ஒரு ஆதாரம் இல்ல.
இல்ல, கிடையாது. ம்.
செந்தில் பாலாஜி தான் அது பண்ணிட்டாரு. எங்க செந்தில் என்ன பண்ணாரு? நன்மையை பண்ணாரு அவரு.
ம்.
ஆம்புலன்ஸ் வந்து ஏன் உள்ள வந்தது? இப்படி எல்லாம் பேசிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர, நம்மை போன்ற ஆளுகள் கரடியா கத்திய பிறகு 16 நாள் 18 நாள் கழிச்சு அவங்க மாவட்ட நிர்வாகி உள்ள போறான்.
ம்.
20 லட்ச ரூபா தரோம் அப்படின்னு.
ம்.
அப்ப இத்தகைய நிலையில்தான் சிபிஐ விசாரணை. சிபிஐ விசாரணை என்ன செய்ய போறாங்க?
ம்.
அந்த அந்த சிபிஐ விசாரணைன்னு உச்ச நீதிமன்ற நீதியரசர் வந்து போட்டிருக்காங்களே, அவர் யாரு, என்ன ஏது, எப்படிப்பட்ட பின்னணி கொண்டவர், அங்க இருக்கக்கூடிய 2 IPS அதிகாரிகளுக்கு கரூரை பத்தி ஏதாவது தெரியுமா?
ஆமா. ம். ம்.
அதுல கூட பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்ததாக இருக்க வேண்டும், இப்படிலாம் வந்து ஆர்டரை வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ம். ஓகே. ம்.
வந்து என்ன செய்ய, அவரு அந்த பல்கிஸ் பானு வழக்குல குஜராத்ல அத்தனை பேர் வந்து உள்ளங்கை நெல்லக்கணியா இருந்து அவ்வளவு கொடூரம்.
ம்.
அந்த வழக்குடைய கன்விக்ஷன் ஆனவனை வந்து விடுதலை செஞ்ச ஆள் தான் அவரு.
ம். ஓகே.
பல்கிஸ் பானை வந்து அவ்வளவு பாலியல் வன்முறையை சேர்ந்து அவரை வந்து குற்றரையும் குலைவரமா ஆக்கி அவரை வந்து சாட்சியில நிறுத்தி இவர்கள் தான் இவர்களால் தான் நான் கற்பழிக்கப்பட்டேன் என்று கூண்டில் ஏறி சாட்சி சொல்லி நீதி அரசர்கள் வந்து அவருக்கு தண்டனை விடுவித்த தண்டனை கைதிகளை விடுவித்த மகாராசனை கொண்டு நீங்க வந்து என்ன செய்றீங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க சிபிஐ விசாரணைக்குரிய அதிகாரியா போடுறாங்கன்னா அப்ப தவெக எந்த லட்சணத்துல இருக்கும்?
ம். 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 ம்.
தாவேக்காவுக்கு இனி தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவங்க வந்து உண்மையிலேயே சப்போர்ட் பண்ணுவாங்களா? பாப்போமே.
ஓகே.
இன்றைக்கு வரைக்கும் மன்னிப்பு கேட்கலையேங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம இந்த பேசக்கூடிய அந்த இந்த காணொலி வரை, இந்த டேட் வரைக்கும் என்ன செய்யல, நான் மனம் வருந்துகிறேன், இது நாங்க தான் பொறுப்பு, எங்களை பார்க்கத்தான் வந்தீங்க சொன்னாரா?
ம்.
இல்லையே.
அந்த சம்பவமே நாங்க பண்ணலன்னு சொல்றாருல.
அப்ப யார் பண்ணா?
ம்.
யார் பண்ணா? அப்ப டொனால்டு ட்ரம்ப் பண்ணாரா? விளாடிமிர் புட்டின் பண்ணாரா? வேற யாராவது அந்நிய தேசத்துல இருந்து சக்தி வந்துச்சா?
ம்.
பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் பண்ணாங்களா?
ம்.
பாகிஸ்தான் அந்நிய நாட்டு சதியாது. அப்போ
ம். ஓகே.
ஏன் கரூர்ல வந்து இப்ப பேரணி போனது யாரு?
ம்.
விஜயா இல்லையா? அது அவங்க அப்படியே சொல்லுங்க, விஜய் வரவில்லை, விஜய்க்கு பதிலாக டூப் வந்தான்னு சொல்லுங்க.
ம். ம்.
இவர் அங்கேயிருந்து இப்ப தாவி குதிக்கிற மாதிரி சினிமால டூப்பு நடிக்கிறார்ல, அது போல டூப்பு தான் வந்துச்சு, விஜய் வரல அப்படியே சொல்லுங்க. அப்போ அதையும் நம்பணுவேன்.
ம்.
பேசுனது விஜய் இல்ல, வந்தது வந்து கரூர்ல வந்து விஜய் வரல, டூப்பு தான் வந்துச்சுன்னா அதையும் நம்பக்கூடிய கூட்டமா தானே இருக்கிறது.
ஆமாமா.
ஆமா, அவங்க கட்சியை நீங்க அரசியல் பண்ணீங்க, நீங்க அரசியல் களத்துக்கு வாங்க தானே கூப்பிடுறோம்.
Okay sir.
ஆனா எப்படிப்பட்ட வந்து விஷயத்த சொல்றாங்க?
ம்.
போய் பார்க்கலங்க, தூக்கி கொண்டு ஓடி இருந்தால் நான் இவ்வளவு வேதனைப்பட்டிருக்க மாட்டேன்.
ம்.
நமக்கு விசி, அதாவது தவெக கட்சி வந்து நமக்கு வந்து எதிரி கட்சி எல்லாம் கிடையாது.
ஓகே.
அவனோட கொள்கை என்னன்னு தெரியலையே. முதல்ல கொள்கையை தெரிஞ்சா நம்ம வந்து எதுக்குறதா ஆதரிக்கிறதா பார்க்க முடியும்.
ம்.
உன் கொள்கையை சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பான்னாச்சு.
ம். ம்.
பாசிசம் பாசிசம் என்றால் நீங்கள் பாயாசமான்னு கேட்கிறாப்ல. இதான் அவன் கொள்கை.
ஆமா.
எங்களுக்கு வந்து திமுக வந்து அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரிங்கிறா. பாஜக கொள்கை எதிரி தானே. சுப்ரீம் கோர்ட்ல சிபிஐ வழக்குல ஆஜரான வக்கீல் யாரு?
ஆமா. ம்.
உங்களுக்காக ஆஜரான வக்கீல் யாருன்னு கேட்டேன். எல்லாம் பிஜேபி ஆளுக்கு தானே. அப்ப கொள்கை எதிரி சமரசாங்க நீங்க.
இல்ல, காங்கிரஸ் முயற்சி பண்ணி பார்த்தாங்க.
காங்கிரஸ் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அவங்க வந்து அவங்க வக்கீல் வந்து சரியா கொடுக்கல, அதனால பாஜகவை நாடி போயிருக்காங்க.
அப்படி அவ இதுதான் கொள்கை. நாங்க ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அணுகுவோம், உங்களுக்கு வந்து எங்களுக்கு படிஞ்சா சரியானது அடுத்து போயிருவோம்.
ம்.
அது மாதிரி அதிமுகவும் அணுகுவோம், அதிமுக சரியில்லைன்னா திமுக கூட சேருவோம்.
ம். ம். ம்ஹ்ம்.
கொள்கை தான் ஒண்ணுமே கிடையாதுல்ல. நாளைக்கு ஸ்டாலின் காலில் போய் விழுந்து ஐயா என்னை சேர்த்துக்குங்க ஐயா, ஒரு 40 சீட்டு தாங்க ஐயான்னு கேட்டாலும் கேட்பாரு போல தெரியாது.
ம். ம். ம்.
என்னத்தை செய்ய சொல்றீங்க? ஆக கரூர் சோகம் மிகப்பெரிய சோகம்.
ஓகே. ம்.
தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக வரக்கூடிய வாரத்துல உண்மை அறியும் குழு தேசிய செயற்குழு முடிவு பண்ணப்பட்டபடி அகில இந்திய பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு பத்திரிகையாளர் நிர்வாகிகளை வந்து நாங்க செல்ல இருக்கிறோம் கரூருக்கு.
ம். ம். ம்.
உண்மை அறியும் குழுவுல வந்து பக்காவா ஓரால்ட்டி பேட்டி கேட்டு நடந்துச்சு என்னங்கிற எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற என்ன செய்ய போறோம், வெளியிட போகிறோம்.
ம். ம்.
அதுக்கு பிறகும் அணில் குஞ்சுகளாக தற்குறிகளாக இருந்தா நம்ம என்ன செய்யறது, நம்ம என்ன செய்யறதுன்னு கேட்டேன்.
ம். ம்.
தலை இழுத்துன்னு விட்டுட்டு போக வேண்டியதான்.
ம். சார், இந்த கேள்விகள் ஒரு புறம் இருந்தாலும் ஒரு லெட்டர் கூட தற்போது வந்து விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன செய்தியை சொல்ல வராங்க சார்?
லெட்டர் அப்படி படிச்சு பாக்குறேன். இந்த லெட்டர்ல உள்ள வாசகத்திற்கும் அவர்கள் வந்து நடந்து காட்டினதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு பாருங்க.
ம். ம். ஓகே.
அதாவது லெட்டருடைய டேட்டு 18/10/2025, 4 நாட்களுக்கு முன்னாடி வெளியின லெட்டரு.
ஓகே. ம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்களுக்கு வணக்கம்.
ம்.
கரூரில் ஏற்பட்ட தாங்க முடியாத வேதனையான நிகழ்வில் நம் குடும்ப உறவுகளை இழந்து தவிக்கிறோம்.
ம். ம். ஓகே.
சரியா? இவ குடும்ப உறவுகளை இழந்தா இப்படிதான் ஓடுவான்னு நினைக்கிறேன்.
ம்.
இவ குடும்பத்துல யாராவது இறந்து போயிட்டாருன்னா விஜய் அடுத்து பிளைட் ஏறி எங்க செய்வாரு?
ம்ஹ்ம். ம்.
பாம்பே டெல்லின்னு கிளம்பிடுவான்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே.
அப்படிதானே கிளம்புனாரு. குடும்ப உறவுகளை இழந்து தவிக்கிறோம்.
ஆமாமா.
இந்த சூழலில் உங்களுக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் எல்லா வகையிலும் இருப்போம் என்பதை மீண்டும் உறுதிப்பட தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம். ம். ஓகே.
அசிங்க அசிங்கமா வாயில வந்துடும் இந்த வார்த்தையை பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஆதரவாகவும் ஆறுதலாகவும் எல்லா வகையும் இருக்கிறாங்களா?
ம்.
எங்கடா ஆறுதலா இருந்தீங்க, எங்க ஆதரவா இருந்தீங்க?
ம். ம். ஓகே.
செத்து செத்து உழுதுட்டு இருக்கிறாங்க, அதை கண்டும் காணாமே பேசிட்டு இருக்காரு விஜய்.
ம்.
சென்ற வாரம் உங்களுடனான நம் துக்கத்தை பகிர்ந்து கொள்ள மேற்கொண்ட காணொளி அழைப்பில் நான் சொன்னது போலவே நமது சந்திப்பிற்கான அதற்கான சட்ட ரீதியான அனுமதி முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறோம்.
ம். ம்.
அனுமதி கிடைத்ததும் நிச்சயமாக சந்திப்போம். ஐயா, நீ சந்திக்கிறதுக்கே உனக்கு இன்னும் தெம்பு இல்ல, திராணி இல்ல, உனக்கு சட்ட ரீதியான அனுமதி வேணுமா?
ம். ம். ம்.
சட்ட ரீதியான அனுமதி வேணுமா? அதாவது கரூர் வந்து அந்நிய கிரகத்துல இருக்கிறது.
ஓகே.
கரூருக்கு போகணும்னா செவ்வாய் கிரகத்துக்கு போய் அப்படி வியாழனுக்கு யூட்டன் பண்ணி வந்து நாசா விஞ்ஞானிகளோட ஒப்புதலோட தான் நாம என்ன செய்யணும், அங்க போகணும்.
ம். ம்.
இந்த இருக்கு திருச்சியில இருந்து 100 ரூபா பஸ் டிக்கெட் எடுத்தா கரூர்ல போய் சேர்ந்துட்டு போயிடலாம்.
ம்.
புரியுதா உனக்கு? அது சட்ட ரீதியா அனுமதி வேணுமா?
ஓகே. ம்.
இதனிடையே நாம் ஏற்கனவே 28/9/2025 அன்று அறிவித்தபடி குடும்ப நல நிதியாக ரூபாய் 20 லட்சத்தை வங்கியின் RTGS வழியாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக 18/10/2025 அனுப்பி வைத்துள்ளோம்.
ம்.
அதை நமது உதவிகரமாக ஏற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ம்.
இறைவன் அருளுடன் இந்த கடினமான தருணத்தை கடந்து வருவோம்.
ம்.
நன்றி. இப்படிக்கு உங்கள் விஜய்.
ஓகே.
இந்த வாசகத்தையாவது
ம்.
சொல்லிருக்கலாம். இது கூட பசப்பு வார்த்தைகளாக இருக்கிறது.
ஓகே. ம்.
ஃபர்ஸ்ட் வெளியிட்ட காணொலியில இந்த வாசகத்தை சொன்னா கூட ஒரு பரவாயில்லன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா எப்படி சொன்னாரு?
ம். ம்.
எங்க தொண்டர்களை விட்டுருங்க, முடிஞ்சா என் மேல என்ன செய்ப்பா நடவடிக்கை எடுத்து பாரு அப்படிதான் இருந்துச்சு.
ம். ஆமா.
என்னை பழி வாங்கிக் கொள்னு சொல்றாரு. அப்ப விஜய்க்கு ஒண்ணு தெரியலைங்க.
ம். ஓகே.
அவருக்கு பின்னாடி நின்று புஸ்ஸி ஆனந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்க, அது இயக்குறாங்கிறத இப்ப தாவேக்காவுடைய சிலர்கள், தவெக தோழர்கள், கட்சி தோழர்கள் இப்ப உணர்ந்து கொண்டதுனால புஸ்ஸி ஆனந்த வறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
இப்போ புஸ்ஸி ஆனந்தம் தான் எல்லா பிரச்சனையும், புஸ்ஸி ஆனந்தம் தான் விஜயை கொண்டு இழுத்து விட்டுட்டாரு, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி தலைவர், அதான் விஜய், அவருடைய தலைவர் விஜய் வந்து நற்பெயருக்கு களங்கம் கற்பிதமாய் ஆகிவிட்டது என்று தாமதமாக விளங்கி கொண்டார்கள் தாவேக்காவினர்.
ஓகே. ம். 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 ஓகே.
எதனமா ஆரம்பத்திலே சொன்னோம், கொள்கை கோட்பாடை வகுத்துக் கொள்ளுங்கள், உங்க கட்சி கட்டமைப்பை வந்து சரி பண்ணுங்க, நல்ல அரசியல் களமாடுங்க, தமிழக மக்கள் வந்து உங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டா தாராளமா எல்லாமே வரலாமே.
ம்.
அந்த ஜனநாயக நாடு தானேங்க.
ம்.
ஜனநாயக நாட்டுல யாரும் கட்சி தொடங்கலாம், நீங்களும் தொடங்கலாம், நானும் தொடங்கலாம், நானும் தேர்தலை போட்டியிடலாம், நீங்களும் தேர்தலை போட்டியிடலாம், யாருக்கு யாரும் தடை கிடையாது.
ஓகே. ம்.
தமிழ்நாட்டை யாருக்கு பட்டா போட்டுலாம் கொடுக்கல, யாரும் அப்படி சொல்லவும் இல்லை. ஆனா வந்த உடனேயே வந்து வந்து முதலமைச்சர் பதவி, முதலமைச்சர் சீட்டு காலியா கிடக்கிற மாதிரி எடுத்தடுப்புலயே ஸ்டாலின் என்ன செய்தார் என்ன செய்தான்னு கேள்வி அறிவிட்டு போனாரு.
ஓகே. ம். ம்.
அரசியல் எதிரிக்கு எதிராக அத்தனை கேள்விகளும் எழுப்பக்கூடியவர் கொள்கை எதிரிக்கு என்ன கேள்வி எழுப்பினாரு?
ம். அவர் கொள்கைய பத்தி பேசலையே.
ஒண்ணும் இல்லை,
<laughs>
ஒண்ணுமே பேசவே இல்லையே. இப்ப அப்படிதான் இருக்கிறது.
ம்.
இந்த நிலையில் தான் இப்படி 20 லட்ச ரூபாய் கொடுத்து லெட்டர் வெளியாக இருக்கிறது.
தெரிஞ்சா தானே பேச. <laughs>
பார்க்கலாம் போக போக என்ன செயல்பாடு வருகிறது, CBI உடைய விசாரணை எந்த கோணத்தில் போகிறது என்பதெல்லாம் வந்து அடுத்தடுத்த காணொலியில பேசுவோம்.
ம். ஓகே சார். மிக்க நன்றி சார்.
நன்றி.